ஓம் சாந்தி. நிராகாரி ஆத்மா ஸ்வரூபம். பாபா கூறுகின்றார், நிராகாரி நிலையில் நிலைத்திருப்பதற்கு முதன் முதலில் தன்னுடைய உடலின் நினைவிலிருந்து விடுபட வேண்டும். இதற்காக போகும் பொழுதும் வரும் பொழுதும் இவ்வாறான பயிற்சி செய்ய வேண்டும். நான் ஆத்மா நிராகாரானவன். சத்திய பிதா பரமாத்மா முதலில் எனக்கு சத்தியமான அந்த பாடம் கற்பிக்கின்றார். நீ இந்த சித்திரமல்ல, விசித்திரமாவ. இந்த உடல் அல்ல, தேகத்திலிருந்து விடுபட்ட ஆன்மா, ஆக்காரம் அல்ல, நிராகாரமான ஒளியானவன். நிலைத்து விடுங்கள் தன்னுடைய சத்தியமான ரூபத்தில். இந்த ஐந்து தத்துவத்தாலான உடலினுள் நான் பிரகாசிக்கும் ஜோதியாவேன். நிராகாரமான ஜோதி பிந்து ஆத்மாவேன். இரு புருவங்கள் மத்தியில் அமர்ந்திருக்கின்றேன். இந்த உடல் என்னுடைய கருவியாகும். நான் நிராகாரமான ஆத்மா. இந்த கண்கள் மூலமாக பார்க்கின்றேன், காதுகள் மூலமாக கேட்கின்றேன், இந்த வாயில் மூலமாக பேசுகின்றேன், கர்ம எந்திரியங்கள் மூலமாக கர்மம் செய்விக்கின்றேன். இந்த உடல் செய்பவர் நான் நிராகார ஆத்மா செய்விப்பவன். தன்னைத்தான் பார்க்கின்றேன். இரு புருவங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சிங்காசனத்தில் நான் எவ்வளவு திவ்ய அலௌகிக்கமாக இருக்கின்றது எனது சொரூபம். என் மூலமாக அனைவருக்கும் சாந்தி, ஆனந்தம், அன்பு, தூய்மையினுடைய பிரகாசம் நான்கு புறமும் பரவுகின்றது.
நான் சத்தியம், சித்தம், ஆனந்த சொரூபமானவன். என்னுடைய ஆத்ம சொரூபத்தில் நிலைத்திருந்து ஒவ்வொரு கர்மமும் செய்கின்றேன், ஒவ்வொரு காரியமும் செய்கின்றேன். அனுபவமாகின்றது. இந்த உடல் தனியானது, நான் ஆத்மா தனிப்பட்டவன். நான் இந்த உடலின் எஜமானனாவேன். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த உடலின் ஆதாரம் எடுக்கின்றேன். எப்பொழுது வேண்டுமோ இதனுடைய ஆதாரத்திலிருந்து விடுபட்டிருக்கின்றேன், நிராகாரமாகின்றேன். எப்படி ஆமை கர்மம் செய்வதற்காக கர்மேந்திரியங்களை பயன்படுத்துகின்றதோ, கர்மம் முடிந்த பிறகு கர்ம எந்திரங்களை உள்நோக்கி இழுத்து கொள்கின்றது, அமைதியாக அமருகின்றது. நானும் கர்மம் செய்தாலும் இடையிடையே என்னுடைய சூட்சம மற்றும் ஸ்தூல கர்ம எந்திரங்களை உள்ளடக்கி என்னுடைய அந்த சாந்தி நிராகாரி ரூபத்திலே நிலைக்கின்றேன். இந்த கர்மக்ஷேத்திரத்தில் அனைவருடைய சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் நான் ஒவ்வொருடைய புருவங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரகாசிக்கூடிய அந்த நட்சத்திரத்தை பார்க்கின்றேன். ஆத்மாவுடன் நான் பேசுகின்றேன். ஆத்மாவுடன் நான் தொடர்பில் வருகின்றேன். நான்கு புறமும் எனக்கு பிரகாசிக்கக்கூடிய நிராகாரமாக உள்ள அந்த மணிகள்தான் தெரிகிறது. அன்பான பாப்தாதாவின் மகா வாக்கியம், நிராகாரியாக மாறுவதற்கான சகஜமான வழி. எப்பொழுதெல்லாம் நான் என்ற வார்த்தை வெளிவரும் பொழுது தன்னுடைய நிராகாரமான அந்த ஒளி ஜோதி பிந்து சொரூபம் முன்னே வர வேண்டும்.
என்று நான் எப்பொழுதெல்லாம் நான் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தும் பொழுதெல்லாம் நிராகார சுரூபத்திலே நிலைக்கின்றேன்.